Hi friends, welcome to my Sharon vlog. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சிகப்பு கீரை பொரியல் நம்ம நாகர்கோவில் ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்னு இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்னும் என்னோட Sharon vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ எண்டில் பெண்களுக்கான ஒரு நல்ல ஒரு ஹெல்த் டிப்ஸ் சொல்லியிருக்கேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இனி வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல அடுப்பில் கடாயை வச்சு 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் கடுகு பொடி, 1 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு. கடுகு வெடிச்சிருச்சு. இனி ஒரு வத்தல் எப்படி பிச்சு போட்டுக்கிடுவோம். இனி ஒரு கொத்து கருவேப்பிலை, அதுக்கப்புறம் ஒரு வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். அதை லைட்டாக கிண்டிடுவோம். வெங்காயம் வதங்குறதுக்கு லைட்டாக உப்பு போட்டு கிண்டி விடும். பொடியாக நறுக்கி வச்சா சிவப்பு கீரை ஒரு கட்டு, இதை சின்னதாக நறுக்கி இதில் சேர்க்குறேன். லைட்டாக இப்படி கிண்டி விடணும். கீரை எப்படியே கிண்டி மூடி வைக்கக்கூடாது. கீரை எப்போவுமே மூடி வச்சு வேக வைக்கக்கூடாது. இப்படி திறந்து வச்சு ரெண்டு கிண்டு கிண்டி கொஞ்சம் வதங்கட்டும். இனி கொஞ்சமாக தேவைக்கு உப்பு போட்டு லைட்டாக கிளறி அது நீ வேகட்டும். அந்த நேரம் நம்ம இதுக்கு தேவையான மசாலா அரைப்போம். மசாலா அரைக்கிறதுக்கு ஒரு ஜாரில் ஒரு 2 பச்சை மிளகாய், 2 வெங்காயம், 1/4 டீஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு சின்ன கப்பு தேங்காய் துருவல், இதையெல்லாம் போட்டு நம்ம நல்லா நைஸாக அரைக்க விடாது, குறகுறப்பாட்டு அரைச்செடுக்கணும். இந்த மாதிரி குறகுறப்பாக அரைச்செடுக்கணும். கீரை நல்லா வந்துட்டு இந்த மாதிரி நல்லா வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்ச அந்த அரைப்பை அரைப்பை எல்லாத்தையும் அதில் போட்டு போட்டு நல்லா கிளறி கிளறி விடணும். நல்லா கிளறி கிளறி ஒரு 2 நிமிஷம் அந்த அரைப்போட அந்த பச்சை வாசனை போகிறது வரை அடுப்பில் இருக்கட்டும். இப்போ கீரையை பார்ப்போம். அந்த பச்சை ஸ்மெல் போயிருக்கான்னு பார்ப்போம், செக் பண்ணி. நல்லா கீரை போயிடுச்சு. அந்த பச்சை வாசனை அப்படியே போயிடுச்சு. கீரை நல்லா வந்தாச்சு. இந்த டைமில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணுவோம். இனி கீரையை ஒரு பவுலில் மாற்றுவோம். ரெடி ஆயிடுச்சு. இதை இனி நீங்கள் வீட்டில் ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இர்ரெகுலர் பீரியட் உள்ளவங்களுக்கான ஒரு நல்ல டிப்ஸு. பீரியடு ரெகுலராக வராதவங்க இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். பீரியடு வர அன்னைக்கு அந்த முதல் நாள் ஒரு பச்சை முட்டை, அது நாட்டுக்கோழி முட்டை, ஒரு பச்சை முட்டை, ஒரு 30 ml நல்லெண்ணெய். அந்த முட்டையை பச்சையாகவே குடிக்கணும். குடித்ததுக்கப்புறமா அந்த முட்டை நிறைய அந்த நல்லெண்ணெயை ஊற்றி அதையும் அந்த வர வயிற்றுலேயே குடிக்கணும். இப்படி 3 நாட்கள் குடிக்கணும். மொதல் 3 நாட்களும் குடித்து வந்தால் அடுத்த மாதம் அந்த பீரியடு அதே டேட்டில் கரெக்டாக வரும். இதை நீங்கள் ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.